மிதுன ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மே முப்பத்தொன்று அன்னைக்கு சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு இந்த பெயர்ச்சி உங்கள் தொழில், குடும்பம், நிதி, காதல், ஆரோக்கியம், ஆன்மீக வாழ்க்கைன்னு பல அம்சங்களை பற்றி இந்த பதிவில் பேச போகிறோம். பரிகாரங்கள், ஆலோசனைகளை தரப்போகிறோம். முழுமையாக பாருங்கள். வாங்க விரிவாக பார்க்கலாம். சுக்கிர பயிற்சியோட முக்கியத்துவம்னு பார்க்கும்போது சுக்கிர பகவான் செல்வம், அழகு, காதல், இன்பம், ஆடம்பரம் இவைகளுக்கு காரணியாக விளங்குறாரு. மிதுன ராசிக்கு சுக்கிரன் அஞ்சு மற்றும் பன்னெண்டாம் வீடுகளில் அதிபதியாக இருப்பதால் இந்த பயிற்சி உங்கள் காதல் வாழ்க்கை, படைப்பாற்றல், பிள்ளைகள், செலவுகள், ரகசிய உறவுகள், வெளிநாட்டு பயணங்கள் ஆகியவற்றை பாதிக்குது. மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசியில் பத்தாம் வீடான மீன ராசியிலிருந்து பதினோராம் வீடான மேஷ ராசிக்கு மாறுறாரு. இது மிதுன ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வருவதால் நிதி, நண்பர்கள், சமூக வாழ்க்கை மற்றும் பெரிய லட்சியங்களை அடைவதற்கு சாதகமான பலனை தரும். பொதுவான பலன் பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்வதால் பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. முதலீடுகள், வியாபாரம், எதிர்பாராத ஆதாயங்கள் மூலமாக நிதி நிலை மேம்படலாம். நண்பர்கள், சமூக வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய அறிமுகங்கள், நட்பு உறவுகள் வலுப்பெறும். காதல் உறவுகளில் மகிழ்ச்சியும் இணக்கமும் ஏற்படும். திருமணமானவங்களுக்கு மனைவியுடனான உறவு மேம்படலாம். பெரிய இலக்குகளை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மிதுன ராசிக்கு சுக்கிர பயிற்சியோட விளைவுகளை பற்றி பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம்னு பார்க்கும்போது சுக்கிரன் பதினோராம் வீட்டில் அமர்வதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். மேஷராசியில் சுக்கிரன் சக்தி வாய்ந்தவராக இருப்பார். இது உங்கள் தொழில்முறை முயற்சிகளுக்கு உற்சாகத்தையும் உந்துதலையும் தரும். உங்கள் பணியிடத்தில் மேலதிகாரிகளோட பாராட்டு மற்றும் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய திட்டங்கள் மற்றும் பொறுப்புகளை ஏற்க இது நல்ல நேரம். வியாபாரத்தில் வளர்ச்சி மற்றும் புதிய வாடிக்கையாளர்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கூட்டாளிகளோட தவறான புரிதல்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி உங்களோட ஜோதிடரை ஆலோசித்து முடிவு எடுங்க. இது வெற்றியை உறுதி பண்ணும். நிதி நிலைமைன்னு பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். முதலீடுகள் குறிப்பாக கலை, ஆடம்பர பொருட்கள், அழகு சார்ந்த துறைகளில் செய்யப்படும் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரலாம். ஆனால் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். ஏன்னா சுக்கிரன் ஆடம்பரத்தை அதிகரிக்க செய்யலாம். பணத்தை முதலீடு செய்யும்போது நல்லா ஆராய்ஞ்சி நிபுணர்களிடம் ஆலோசனையை பெறுறது ரொம்பவும் நல்லது. காதல் மற்றும் உறவுகள்னு பார்க்கும்போது சுக்கிரன் மேசராசியில் இருப்பது காதல் உறவுகளுக்கு உற்சாகமான மற்றும் உணர்ச்சி மிக்க காலத்தை உருவாக்கும். தனிமையில் இருக்கிறவங்களுக்கு புதிய உறவுகள் தொடங்குவதற்கு இது சிறந்த நேரம். திருமணமானவங்களுக்கு மனைவியுடனான புரிதல் மற்றும் அன்பு அதிகரிக்கும். உங்கள் கூட்டாளிகளோட நேரத்தை செலவிடுவது உறவை வலுப்படுத்தும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து பேச்சில் நிதானமாக பேசுங்க. ஆரோக்கியம்னு பார்க்கும்போது சுக்கிரனோட இந்த பயிற்சி ஆரோக்கியத்துக்கு பொதுவாக சாதகமாக இருக்கும். ஆனால் ஆடம்பர உணவு பானங்களால் உடல் பருமன், சர்க்கரை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சமச்சீரான உணவு முறையை பின்பற்றி உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. குடும்பம் மற்றும் சமூக வாழ்க்கைன்னு பார்க்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். உங்கள் பிள்ளைகள் அல்லது உறவினர்கள் மூலமாக பெருமை மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும். சமூக வாழ்க்கையில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களோட நேரத்தை செலவிடுங்க. கிரகங்கள் பிற பெயர்ச்சிகளோடனான தொடர்புன்னு பார்க்கும்போது குரு பகவான் மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு வருவார். இது சுக்கிர பெயர்ச்சியோடு இணைந்து உங்களுக்கு நம்பிக்கையையும் வெற்றியையும் நற்பெயரையும் தரலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக வயிறு மற்றும் சிறுநீரக பிரச்சனைகளை தவிர்க்கவும். ராகு கேது பெயர்ச்சின்னு பார்க்கும்போது கேது மூணாம் வீட்டிற்கு மாறுவதால் உங்கள் தைரியமும் தகவல் தொடர்பும் மேம்படும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் உயர்கல்விக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் முயற்சிகளுக்கு பொறுமையும் ஒழுக்கமும் தேவை. சுக்கிரனோட சாதகமான பலன்கள் சனியின் கடுமையை சமநிலைப்படுத்தும். பரிகாரங்கள் ஆலோசனைகள்னு பார்க்கும்போது சுக்கிர பெயர்ச்சியோட பலன்களை முழுமையாக அனுபவிக்க சொல்ல போகிற பரிகாரங்களை மேற்கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி அல்லது மகாலட்சுமி கோவிலில் வெள்ளை மலர்கள் மற்றும் இனிப்பு நெய்வேத்தியம் செய்கிறது நல்லது. வெள்ளை ஆடைகள், இனிப்புகள் அல்லது வெள்ளி பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக வழங்குங்க. ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்தவும் உறவுகளில் நேர்மையும் புரிதலையும் பெறுங்க. தியானம் மற்றும் யோகா மூலமாக மன அமைதியை பெறுங்க. இது சுக்கிரனோட நன்மைகளை அதிகரிக்கும். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ஞ்சி ஜோதிடரோட ஆலோசனையோட முடிவெடுங்க.
மிதுன ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே முப்பத்தொன்று சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நிதி, தொழில், காதல் மற்றும் சமூக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும் ஒரு சிறப்பான காலமாக அமையும். குரு, ராகு, கேது மற்றும் சனியின் தாக்கங்களுடன் இணைந்து இந்த பெயர்ச்சி உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் அங்கீகாரத்தையும் கொண்டு வரும். ஆனால் ஆரோக்கியம், செலவுகள் மற்றும் உறவுகளில் கவனமாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி சொன்ன பரிகாரங்களை பின்பற்றி இந்த சுக்கிர பெயர்ச்சியின் முழு பலன்களை பெறுங்க. இந்த பலன்கள் பொதுவானது. தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் மாறுபாடுகள் இருக்கலாம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் ஜோதிடரை ஆலோசிங்க.